எத்தனையோ வகையான பாயாச ரெசிபி செஞ்சு சாப்பிட்டிருந்தாலும் ஒரு முறை பாதாம் பிசின் பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுவை சூப்பராக இருக்கும். பாதாம் பிசினை ஒரு பத்து மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. பனிக்கட்டி மாதிரி ஊறி வந்துடும். பாதாம் பருப்பையும் ஊற வச்சு தோல் நீக்கிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி பருப்பையும் காஞ்ச திராட்சையும் வறுத்து எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற அதே நெய்யிலே கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசியை பூ மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூட கால் கப் அளவுக்கு சேமியாவையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இது நல்லா சாஃப்டாக தண்டிக்கு வேக வைக்கணும். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவையும் தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பாதாம் ஊற வச்சு அரைச்சிருக்க அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஊற வச்சு வச்சிருக்க பாதாம் பிசினியும் சேர்த்து நல்லா குக் பண்ணுங்க. இனிப்புக்காக நான் அன்னைக்கு மில்க் மேடும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். இப்போ இறக்க போகிற சமயத்தில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சிருக்கிற காஞ்ச திராட்சையும் முந்திரி பருப்பி வறுத்து இறக்கிட்டிங்கன்னா சுவையான பாதாம் பிசின் பாயாசம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.